சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
வேடர் செழும் தினை காத்து என துவங்கும் பொது Thirupugazh. வேடர் செழும் தினை காத்து இதன் மீதில் இருந்த பிராட்டி விலோச்சன அம்புகளால் செயல் தடுமாறி. வேடர்களுடைய செழுமை வாய்ந்த திணைப்புனத்தை காத்து அங்கு இதன் மீதில் பரன் மீதிலே இருந்த தேவி வள்ளியின் கண்கள் என்னும் அம்புகள் பாய்வதால் செயல் தடுமாறி வள்ளியை வசப்படுத்த இன்னது செய்வதென்று அறியாமல் தடுமாற்றமுற்று மேனி தளர்ந்து உருகா பரிதாபமுடன் புனமேல் திருவேளை புகுந்த பராக்கிரமம் அது பாடி மேனி சோர்வடைந்து மனமுருகி பரிதபிக்கத்தக்க நிலையிலே அவளிருந்த திணைப்புறத்தின் அருகே திருவேளை புகுந்த தக்க சமயம் பார்த்து சென்ற உனது பராக்கிரமத்தை திறமையை பாடல்களிலே அமைத்துப் பாடி நாடறியும்படி கூப்பிடு நாவலர் தங்களை ஆர்ப்பதினால் உலகங்களும் ஏத்திய இருதாளில். உலகிலுள்ளோர் உனது கருணையை அறிந்து உய்யும்படி தங்கள் கவிகளின் மூலமாக ஓலமிட்டு உரைக்கின்ற நா வல்ல புலவர்களுடைய களை பிறவி அலுப்பு ஆர் நீங்கி திருப்தி அடையும் உனது இரு தாளில் அல்லது நாவலர் தங்களை நாவல்ல புலவர்களை ஆர் ஆர்த்தும் கட்டி வசீகரித்தும் உனது இரு தாளில் பதினாலுலகங்களும் போற்றும் உனது இரு தாளில் நாறு கடம்பணியா பரிவோடு புரந்த பராக்கிரம நாட அருந்தவம் வாய்ப்பதும் ஒரு நாளே. நறுமணம் வீசும் கடப்பமாலை அணிந்து அன்புடனே ஆன்மாக்களை அல்லது மேற்சொன்ன நாவலர்களை புரந்த காக்கின்ற உனது பராக்கிரமத்தை நாட ஆய்ந்து அறிய வேண்டிய அருமை தவச்செயல் அடியேனுக்கு கூடும்படியான ஒரு நாள் கிட்டுமா, கிடைக்க வேண்டும் என்றபடி. ஆடக மந்தர நீர்க்கு அசையாமல் உரம் பெற நாட்டி ஓர் ஆயிர வெம் பகுவாய் பணி கயிறாக. பொன்மயமான மந்தரமலையை நீர்க்கு கடல் நீரிலே அசையாதபடி பலமாக மத்தாக நாட்டி பொருத்தி வைத்து ஒப்பற்ற ஆயிரக்கணக்குள்ள கொடிய தடிய பிளப்புள்ள நாக்குகளை உடைய பாம்பாகிய ஆதிசேஷனை மத்தின் கயிறாகச் சுற்றி ஆழி கடைந்து அமுதாக்கி அநேகர் பெரும்பசி தீர்த்து அருள் ஆயனும் அன்று எயில் தீப்பட அதிபார. கடலை கடைந்து அமுதத்தை வரவழைத்து அநேக தேவருடைய பெரிய பசியை நீக்கி அருளிய ஆயன் திருமாலும் முன்பு மும்மதில்களும் தீயில் அழிய அதிக பாரமானதும் வாடி நெடுங்கிரி கோட்டிய வீரனும் எம் பரமாற்றிய வாழ்வென வஞ்சக ராட்சதர் குலமாள. வாடை வடக்கே உள்ளதுமான பெரிய மேருமலையை கோட்டிய வில்லாக வளைத்த வீரராகிய சிவபெருமானும் எம் பரம் மாற்றிய வாழ்வு எங்களுடைய பரத்துவத்தை மாற்றின, அதாவது எங்களுக்கும் மேற்பட்ட பரத்துவத்தை உடைய வாழ்வு என செல்வன் என்று போற்றவும், அல்லது எங்களது பரம் பாரத்தை மாற்றிய நீக்கின வாழ்வு என்று போற்றவும், வஞ்சக அரக்கர்களின் கூட்டம் அழியவும், வாசவன் வன்சிறை மீட்டு அவன் ஊரும் அடங்கலும் மீட்டு அவன் வானுலகம் குடியேற்றிய பெருமாளே, இந்திரனை வலிய சிறையினின்றும் மீட்டும் அவன் ஊராகிய பொன்னுலகமும் அடங்கலும் மற்றும் அவனுக்கிருந்த செல்வங்கள் யாவற்றையும் மீட்டுத் தந்தும் அவனுடைய விண்ணுலகத்திலே தேவர்களை குடியேற்றின பெருமாளே, உனது பராக்கிரமத்தை ஆய்ந்தறிய வேண்டிய அருமை தவச்செயல் அடியேனுக்கு கூடும்படியான ஒரு நாள் கிட்டுமா?
வேடர்செழுந்தினை காத்தி தன்மிதிலிருந்த பிராட்டி விலோச்சன அம்புகளார் செயல் தடுமாறி தடுமாறி மேனி தளர்ந்தொரு காப்பரிதாபமுடன் புனமேற்றிரு வேளை புகுந்த பராக்கிரம மதுபாடி மதுபாடி நாடறியும் படி கூப்பிடு நாவலர் தங்களை யார் பதினாலுலகங்களும் ஏத்திய இரு தாளில் இரு தாளில் நாறு கடம்பணியா பரிவோடு புரந்த பராக்கிரம நாட அருந்தவம் வாய்ப்பது மொரு நாளே மொரு நாளே. ஆடக மந்தர நீர்க்கசை யாமலுரம்பர நாட்டியோராயிர வெம்பகுவாய் பணி கயிறாக கயிறாக ஆழி கடைந்த முதாக்கிய நேகர் பெரும்பசி தீர்த்தரளாயனுமென்றையில் தீப்பட அதிபார அதிபார வாடை நெடுங்கிரி கோட்டிய வீரனுமெம்பர மாற்றிய வாழ்வன வஞ்சகராட்சதர் குலமாள குலமாள வாசவன் வன்சிறை மீட்டவன் ஊரு மடங்கல மீட்டவன் வானுலகுங்குடியேற்றிய பெருமாளே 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 பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.